ஆனா அந்த சிவகாமி தாக்கிழவிக்கு ஒரே வருத்தம்.
என்ன காரணம் தாயி?
ஏன்னா நாம நடனம் ஆடுறோம், நமக்கு பிறகு ஆடணும்னு சொன்னா ஒரு பெண் குழந்தை பிறந்தா தான் முடியும்.
சரி, ஆமா, நம்ம பையன் போய் நம்ம தெருவுல நின்று ஆடிக்கிட மாட்டான்.
யாராச்சும் மதிப்பார்களா?
நம்ம தாசி குலத்தை காப்பாற்றணும்னா நமக்கு பெண் குழந்தை தான் வேணும்.
ஆமா, கண்டிப்பா ஒரு பெண் குழந்தை தான் வேணும்.
ஆ,
ஆமா, நமக்கு பிறந்திருக்கிறதோ ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமா என்று சொல்லி
சரி, ஆமோ ஆமையா.
சிவகாமி தாக்கிழவியானவள்
சரி,
அடுத்து ஆண்டவனை நினைச்சு இருக்கா.
ஆண்டவனை நினைச்சுக்கப்பா நீங்க நல்லா. சரி, ஆமோ ஆமாம்மா.
அம்மையப்பரை தானே போய் வணங்கணும். அப்போ திரும்பவும் போய் அம்மையப்பரோட ஆலயத்திலே போய் வணங்க அந்த சிவகாமி தாக்கிழவி அம்மையப்பர் ஆலயத்தில் வணங்கி வரும் வேளையிலே ஒரு அழகான பெண் குழந்தை பெற்றெடுத்தால் சிவகாமி அழகுடனே வளர்த்து வாரா.
ஆ வணங்கி நிற்கும் போது
அவ என்ன ஏது செய்து வாரா, என்ன ஏது செய்து வாரா அந்த சிவகாமி தாக்கிழவி.
செய்து வாரா
ஏ என்ன ஏது செய்து வார, என்ன ஏது செய்து வார
போட் போட் போட்
சிவகாமி தகிழவே.
ஆ பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்து வாரா. குளிப்பாட்டி சேனை ஊட்டி அவ குதூகலமாய் வளர்த்து வாரா. ஆ நாலு ஒரு மேனியுமா, நாலு ஒரு மேனி அவ பொழுது ஒரு வருணமும்.
நாலு வாரு மேனியுமா, நாலு வாரு மேனியுமா, பொழுது ஒரு வண்ணமுமா.
ஆமோய். பார்த்தாள் சிவகாமி அந்த அம்மையப்பருடைய ஆலயத்திலே மீண்டும் போய் வணங்கி நிற்க, என்னப்பா பெண் குழந்தை வேணுமில்ல?
சரி, ஒரு பெம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லி, பெண் குழந்தை வேணும் என்று சொல்லி திருப்பியும் அம்மையப்பனே தஞ்சம்னு சொல்லி நிற்கிறத.
ஆமா.
சரி,
அன்று முதல் குளிமறந்த அருங்கிளியால் கர்ப்பமுற்று
ஆ அருங்கிலியால் கற்பமுற்று.
அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார் அம்மையப்பருடைய கிருபையால என்று சொல்லி முதலாவது பிறந்த ஆண் குழந்தைக்கு நட்டுவன் என்றே பெயர் கொடுத்து, இரண்டாவது பிறந்த பெண் குழந்தைக்கு என்ன பெயரு?
சரி, ஆமோ. சரி, ஆ நட்டுவன் என்று பெயர் கொடுத்து. சரி, என்ன பேர் கொடுத்திருக்கிறதா?
லட்சுமிப்பா.
அடேங்கப்பா, லட்சுமின்னு பேர் கொடுத்தா சொல்லவா வேணும்?
லட்சுமி வந்துருவா.
ஆமோ ஆமையா.
ஆமா
சரி,
தாசி குலத்துல இருந்து லட்சுமி பிறந்தா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும் கொடுத்து வச்ச புண்ணிய வேதியில தாயி.
ஆமா. அப்ப அந்த நட்டுவனையும் லட்சுமியையும் சிவகாமி தாக்கிழவியானவள் எப்படி வளர்த்து வருகிறாள்?
சரி, ஆ லட்சுமி பெண்ணாலையும் ஆ தாக்கிழவியானவள் ஆ எப்படி எப்படி அம்மா வளர்த்து வருகின்றா?
ஆனால் அங்கே நாலு ஒரு மேனியோ மேனியோ பொழுது ஒரு
நியோமா நியோமா
ஒரே வண்ணமுமா
ஏ நாடு ஒரு மேனியோமா, ஏய் பொழுது ஒரு பாருங்க உமாயே.
மேனியுமா ஊட்டி நல்ல வளர்த்து வாரா. உடம்பு எல்லாம் நெய் ஊருக, தேய்ச்சி நல்ல வளர்த்து வாரா. பிள்ளைக்கு திரேகமெல்லாம் நெய் ஊருக. அவ தோளதிலே தொட்டில் கட்டி, தோளதிலே தொட்டில் கட்டி பிள்ளைக்கு தொடையதிலே நடைபாரது.
ஏ தோழதிலே தொட்டில் கட்டி, தோழதிலே தொட்டில் கட்டி, தொடையதிலே நடைபெறுத்து.
பார்த்தால் சிவகாமி தாக்கிழவி, மூத்த மகன் நட்டுவன், இளைய பிள்ளை பெண் குழந்தை லட்சுமி.
ஆ சிவகாமி தாக்கிழவி. சரி, அழகான குழந்தை, பெண் குழந்தை, லட்சுமி பெண்ணாள்.
ஆமா, அண்ணனும் தங்கச்சியுமாக.
சரி, ஆமா, அண்ணனும் தங்கச்சியுமாக.
ஆமா, அந்த பிறந்த இரண்டு குழந்தைகளையும்
சரி, ஆ இரண்டு நல்ல குழந்தைகளையும்
நாளும் ஒரு மேனியும் பொழுது ஒரு வர்ணமுமாக ஊட்டி வளர்த்து வருகிற.
ஆமோ ஆமையா,
அவளுக்கு உடம்பு எல்லாம் நெய் உருக
ஆ உடம்பு எல்லாம் நெய்யுருக.
தேய்ச்சி வளர்க்கிறா.
சரி, ஆ திரேகம் எல்லாம் நெய்யுருக.
பிள்ளைக்கு திரேகம் எல்லாம் நெய் உருக தோளதிலே தொட்டில் கட்டி தொடையதிலே நடைபெறத்தி.
ஆமோ ஆமையா. ஓ தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நடைபெற்றிருக்கிறார்.
அப்படின்னா என்னப்பா?
அது ஒரு எவ்வளவு ஒரு அழகான விஷயம் பாத்தீங்களா தாயி?
என்ன
அந்த காலத்துல தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நடைபெற்றிருக்கா அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா?
நடைபெறத்திருக்கிறா? என்ன போங்க.
நேரே உடன்குடி பஸ் ஸ்டாண்டு போங்க, இல்லைன்னு சொன்னா திசைநோட பஸ் ஸ்டாண்டு போங்க.
சரி, நம்மை
அங்க அந்த முப்பதுக்கு பத்து ரூபா இப்ப பத்துக்கு ஒருத்தி அவ கட்டியிருப்பா தாய் பிள்ளை எப்படி அவதான் தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நடைபெறுத்துறா பாத்துக்கோ.
ஆ
மார்பதிலே தொட்டில் கட்டி மடியதிலே நடைபெறுத்துறா.
அந்த பிள்ளைக்கு ஒரு நோய் வராதுல்ல.
வரவே வராதுல்ல.
ஆமா, விட மாட்டா.
காரணம் பிள்ளை கீழே விட மாட்டான்ல, தோல் இல்லாத தொட்டில் கட்டி இருக்கிறா. இப்ப யார் வீட்டுலமா தோல்ல தொட்டில் கட்டுறாங்க?
ஆமா,
நான் சொல்ல போய் தான் பாதி பேத்துக்கு அப்படின்னு தெரியவே செய்ய மாட்டேன்.
கெட்டுறாங்கல்லையா? தெரியுமில்ல.
ஆமா, நான் பிறக்கும் போது எத்தனையில பிறந்தேன்?
என்ன
ரெண்டாயிரத்தி சில்லறையில பிறந்தேன் பாத்து.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
ரெண்டாயிரத்தி சில்லறை ரெண்டாயிரத்தி சில்லறையில பிறந்த பாத்துக்கோ.
சரி சரி,
ஏன் தொட்டில் எப்படி ஆடிச்சுன்னு சொன்னா மேற்கும் கிழக்கும் ஆடிச்சு, தெற்கும் வடக்கும் ஆடிச்சு.
ஓ சரி சரி.
ஆமா, மேற்கும் கிழக்கும் தெற்கும் வடக்கும் ஆடிச்சு. இப்ப பிறக்கக்கூடிய பிள்ளை தொட்டில்லாம் எப்படி ஆடுது?
ஆமா, எப்படி ஆடும்?
மேலும் கீழும் ஆடுது தாய்,
மேல குதிக்குமா?
இப்படி ஆடுது தாய். அது கேட்டோம்னு சொன்னா என்ன சொல்லுதாங்க?
என்ன?
சுப்ரிங்கு தொட்டிலாம், சுப்ரிங்கு தொட்டில பாத்துக்கோ.
ஓ ஸ்ப்ரிங் தொட்டில்.
அது இருக்க எவ்வளவு பெரிய மகிமை தெரியுமா?
ஆ, என்னப்பா
ஒரு தரம் பிள்ளை அழுதுச்சுன்னு சொன்னா தொட்டில போட்டு ஒரு ஆட்டை ஆட்டி வச்சு விட்டுட்டு வந்துருவா பாத்துக்கோ.
நல்லா சுத்தம்.
ஒரு அது பாட்டு கழிச்சுக்கிட்டே கிடக்கும், போய் சோறாக்கிட்டு வந்துருவா.
ஆ ஆ சரி, கறி வச்சிருவா.
ரெண்டா வந்து ஒரு ஆட்டு கறி வச்சுட்டு வந்துருவா. மூணா வந்து ஒரு ஆட்டு சீரியல் எல்லாம் பார்த்து முடிச்சிருவா.
ஆ, வேலை முடிஞ்சது.
நாலாவது வந்து ஒரு ஆட்டு ஆட்டம்னு பாப்பா, பிள்ளை எடுக்கணும்னு பாப்பா.
ஆ, ம், எப்படி இருக்கும்?
பிள்ளை எப்படி இருக்கும்? குடிச்ச பாலை பூரா வாய் வெள்ளடி கக்கி கண்ணு நிலவுத்தி கிடக்கும்.
தொட்டிலோட மகிமை.
தொட்டிலோட மகிமை.
ஆமா,
அதுக்கடுத்து என் பிள்ளை போச்சு ஐயான்னு போட்டு கத்துது.
சொல்லி என்ன பிரயோஜனம்?
என்ன பிரச்சனை தாயி?
ஆமா, அப்போ அந்த சிவகாமி தாக்கிழவியானவள் மூத்த மகன் நட்டுவனையும் இளைய பிள்ளை லட்சுமி பெண்கொடியானவளையும் அருமை பெருமையாகவே வளர்த்து வருகிறாள்.
சரி, ஆ தாக்கிழவியானவள் ஆ லட்சுமி நல்ல பெண்கொடியாளையும். சரி, ஆ நாளையில
வளர்த்து வரக்கூடிய நாளையிலே லட்சுமி பெண்ணாளுக்கு வயது எத்தனை?
எத்தனை வயசு தாயி?
ஒரு ஒன்பது பத்து வயசு இருக்கும்பா.
ஓ பத்து வயசு ஆச்சு.
பத்து வயசு ஆச்சு.
சரி, ஆமா ஓ ஐயா.
தனக்கு தெரிந்த தொழில தன் மகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா நம்ம குலம் வளர்ந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னா, நம்ம போனதுக்கு அடுத்து நம்ம கலையை வளர்க்கணும்னு சொன்னா நம்ம பிள்ளைக்கும் சொல்லி கொடுக்கணும்ல தாயி.
ஆமா, முடியணும். தலைமுறை தலைமுறையா தொழில் போய்கிட்டே தான் இருக்கணும்.
கண்டிப்பா போய்கிட்டே இருக்கணும் தாய். இதெல்லாம் நமக்கு எத்தனை தலைமுறை தெரியுமா?
எத்தனை
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத தலைமுறை.
ஒண்ணும் இல்லாத தலைமுறை நமக்கு தான் இது ரெண்டாவது தலைமுறை வருது தாயி.
ஆ
ரெண்டாவது தலைமுறைனாலும் வச்சு சரி வச்சிருவ.
ஆமா, இதுக்கடுத்து என் பிள்ளைக்கு படிக்க வச்சு அவன் மூணாவது தலைமுறை ஆக்கி, அதுக்கடுத்து பிள்ளையோட பிள்ளைக்கும் படிக்க வச்சு அவன் நாலாவது தலைமுறை ஆக்கி, அதுக்கடுத்து நான் இருந்தோம்னு சொன்னா அடுத்த தலைமுறை வளர்ப்பேன்.
ஆ
இல்லைன்னா என் பிள்ளை வேற வேலையை பார்த்துட்டு போயிருந்தேன். ஆனா அப்படி போக விடக்கூடாது அம்மா.
போயிருவாங்களா? விடக்கூடாதுப்பா.
இதே போல அந்த பெண்ணானவள் சரி
சிவகாமி தாக்கிழவி ஆனவள் தனது மகள் லட்சுமிக்கு இந்த தொழிலை சொல்லி கொடுக்க வேணும் என்று
நம்ம கலையை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஓ திருநடனங்கள் ஆட சொல்லுகின்றார்.
திருநடங்கள் ஆடச் சொல்லி கொடுக்கிறாப்பா. ஆமா,
அவ திரு அவ திருநடனம் படிக்கா, இவன் மத்தளம் படிக்கான்.
ஓ இவன் மத்தளம் அடிக்க, ஓ அண்ணன் அடிக்க தங்கச்சி ஆட, அண்ணன் அடிக்க தங்கச்சி பாட அப்படின்ன மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, ஆள ஆ பாட ஆ
சரி,
அதே போல் அந்த லட்சுமி பெண்ணானவளும் திருநடம் ஆடிக்கொண்டிருக்கும் போது
ஆ லட்சுமி பெண்ணானவளும் ஆ ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய வேளையில ஆ எப்படிப்பட்ட அழகோடு இருக்கிறாமா லட்சுமி பெண்ணாள்.
அவ எப்பேற்பட்ட அழகா இருக்கா தெரியுமா? ஏன்னா பதினாறு வயசுன்னு சொன்னா பிள்ளைங்க எவ்வளவு அழகா இருப்பாங்க.
சரி, ஆமா, பிறக்கும் போதே இந்த பிள்ளை ஒரு மாதிரி அழகா பிறந்தா பாத்துக்கோ.
அழகா பிறந்தா.
பதினாறு
சைனாக்காரன்
பதினாறு வயசுல ஏன் அழகு இருந்திருப்பாளா?
கோயிலோட அழகும் முடிஞ்சு. எம்மா இவ பிறக்கும் போதே அழகா இருந்தா பாத்துக்கோ, நல்லா சைனாக்காரன் மாதிரி நல்லா வெள்ள வெள்ளன்னு இருந்தா.
என்ன இருந்திருக்கிறா இருந்திருக்கிறா
இப்ப பதினாறு வயது வேற வந்தா பாத்தீங்களா, அவ எப்படிப்பட்ட அழகோடு இருப்பரா?
வந்திருக்கல்லா. அவ எப்பேற்பட்ட அழகோடு இருக்கிறா?
என்ன என்னம்மா?
பதினாறு வயது இருக்கும் போது பதினாறு வயதிலே பருவமங்கை தான் அடைந்தாள்.
ஆமோ ஆமையா வயதிலே அடைந்தாய்
பூத்து நல்ல நிறைந்திருக்காள்.
நிறைந்திருந்தாய்
புஷ்பவதி ஆனாளே ரோஜாப்பு பூத்ததை போல் பூத்ததை ராஜாத்தி பூத்திருக்கா.
பூத்ததை போல் போல் ரோஜாப்பை பூத்ததை போல் பூத்ததை போல் ஏ ராஜாத்தி பூத்திருக்க பூத்திருக்க.
பூத்ததை போடே. அவ மஞ்ச நல்ல முகத்தழகி, மருதாணி கையழகி, செந்தூர பொட்டழகி, சேலை கட்டும் இடையழகி,
முகத்தழகி கையழகி பொட்டழகி ஆமோய்
கோல நல்ல
விழியழகி
விழியழகி, குங்குமுக பொட்டழகி,
கோல நல்ல விழியழகிய
விழியழகி.
அவ குங்கும பொட்டழகி.
சிவகாமி தாக்கிழவி மகள் லட்சுமிக்கு வயது எத்தனைப்பா?
ஆ லட்சுமி பெண்ணாளுக்கு ஆ எத்தனை வயதாச்சு? முங்கா முங்காம்னு அதேங்கப்பா பதினாறு வயது இருந்தால் அல்லவா?
பதினாறு வயசாச்சு. ஆமா, பதினாறாவது வயதிலே பக்குவதி பெண்ணா இருக்கிறா.
சரி. ஆ பக்குவதி பெண்ணா இருக்கிறா.
பூத்து நிறைந்திருக்கிற புஷ்பவதியாளானா ஆளாய் இருக்கிறாப்பா.
ஆமோ ஆமையா. ஓ ஆளாகி இருக்கிறாளா?
ரோசாப்பு பூத்ததை போல் ராஜாத்தி பூத்து இருக்கிறா.
அதை பார்க்கவே பதினாறாயிரம் கண்ணு வேணுமத்தான்.
அவ்வளவு அழகுப்பா.
அழகுன அழகு, அப்பேற்பட்ட அழகுதாய். உங்க வீட்டு அழகு இல்லை, எங்க வீட்டு அழகு இல்லை.
ஆமா.
அவ அழக விடிய விடிய சொல்லலாம், விடிஞ்ச கிடந்து சொல்லலாம்.
சரி. ஆமா.
அழக பாத்தியலா?
என்ன?
ஆயிரம் நாவு படைத்த ஆதிசிவனாலும் கூட அவ அழகா வர்ணிக்க முடியாதான்.
ஓ வர்ணிக்க முடியாது, வர்ணிக்க முடியாது.
அவ்வளவு அழகா இருக்கு.
அப்படிப்பட்ட அழகோடு இருக்கிறாள் அல்லவா லட்சுமி.
ஆமா.
சரி.
மஞ்சள் முகத்தழகி அவ மருதாணி கையழகி,
ஆமா, மருதாணி கையிலகி.
கோல வெளியழகி அவ குங்குமுக பொட்டழகி, செந்தூர பொட்டழகி, சேலை கட்டும் இடையழகி.
ஆமா அம்மா, அவளுக்கு பட்டு போல நெத்திகளாம், மகளம் போல் பல்வரிசையா.
லட்சுமி கண்ணை பார்த்தன்னா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கு தாய்? எப்படி எப்படி?
மதுரை மீனாட்சி அம்மன் கண்ணு போல இருக்குது.
ஓ மதுரை மீனாட்சி அம்மன் கண்ணு போல இருக்கிறது. இப்போ உள்ளவங்க மாதிரி அப்ப மையெல்லாம் போடல,
ஆமா.
கயல் விழியால் மீன் விழியால் கயல் விழியால்னு சொன்னாங்களா, அதே மாதிரி மீனாட்சி கம்மு மீன் மாதிரி இருக்குமா?
மையெல்லாம் கிடையாது. சரி சரி, மீனாட்சி கண்ணுமும் மீன் மாதிரி இருக்கு. சரி, என்ன செய்ய, நாலு பல்லு இல்ல, அதனால நாக்கு மொட்டை நாக்க பரலுது.
வருது வருது என்ன செய்ய முடியும்?
சிரிக்க எல்லாத்தையும் சிரிக்காங்க. சரி.
செவ்வாழ தண்டு போல செவத்தரண்ட உதடழகா, அப்பேற்பட்ட அழகோடு இருக்கிறாப்பா.
ஆ லட்சுமிக்கு ஏமா அது மட்டும் கிடையாது தாய், சிற்றுடுக்கு கடந்தது போல் சேலை கட்டும் இடை அழகு தாய்.
என்ன? ஓ, சேலை கட்டும் இடையழகு
இடுப்பு.
இடுக்கு பார்த்துருக்கியா எப்படி இருக்குன்னு?
ஆமா, இங்க வரு, இடுப்புனா இப்படி இருக்கணும், இப்படி உடுக்கு மாதிரி இருக்கணும் இடுப்பு.
எப்படி இருக்கணும்? இப்படி பிஞ்ச வாழைப்பட்டி மாதிரிலாம் இருக்கப்படாது.
இன்னும் மைனிக்கு பார்த்தோன்னு சொன்னா பிஞ்ச ஒலப்பட்டி மாதிரிலாம் இருக்கு. சேலை கட்டினாலும் நிக்க மாட்டேங்குது, கொச்ச கயிறுல போட வேண்டியிருக்கு.
சேலை கட்டோம்னா அவியப்படுத பாடு. ஆமா.
சரி, ரெண்டு ஜன்னலு.
ரெண்டு டனல் வாங்கிடணும் முதல்ல. ஆமா,
சரி,
அப்போ அந்த லட்சுமி பெண்ணானவள் இன்னும் எப்பேற்பட்ட அழகோடு இருக்கிறாளானால்,
எப்படிப்பட்ட அழகோடமா இருக்கிறாள்.
சூரியனாயிருந்தாலோ சுற்றி கொஞ்சம் கருப்பு உண்டு,
ஏ சூரியனை இருந்தாலும் சுத்தி கொஞ்சம் கருப்பு உண்டு.
சரஸ்வதியாயிருந்தாலோ சற்று கொஞ்சம் கருப்பு உண்டு,
ஏ சரஸ்வதியா இருந்தாலும் சச்சி கொஞ்சம் கருப்பு உண்டு.
தலை மட்டும் கருப்பொழிய கருப்போலி ஆ கருப்போலி அவள் தானே ஒரு கருப்பும் இல்லை,
கருப்போலிய ஓலிய இல்லை கருப்பும் இல்லை.
கருப்பும் இல்லை, கருப்பும் இல்லை, கருப்பும் இல்லை.
லட்சுமி தானே ஒரு கருப்பும் இல்லை,
தலை மட்டும் கருப்பொலிய கருப்பொலிய.
கருப்பொழிய
ஏ தானே ஒரு கருப்பும் இல்லை, கருப்பும் இல்லை. ஆ
அவள் கூந்தல் எல்லாம் கருப்போலிய கூட ஒரு கருப்பும் இல்லை, லட்சுமி வெண்ணானவள் அவ பெண்ணுக்கான பெண்ணழகு, பெண்ணுக்கான பெண்ணழகு, அவ மேடையும் தான் மயில் அழகு.
போட் போட் போட். பெண்ணுக்கான பெண்ணழகே.
பெண்ணுக்கான பெண்ணழகி அவ பேடகினா
ஆவடே சிவகாமி தாக்கிழவியுடைய மகள் லட்சுமி என்ன அழகு, கோடி மலர்கள்.
எத்தனை அழகு, கொட்டிய அழகு, அவ்வளவு அழகா இருக்க தாய்.
அப்பா ஆமா,
ஆமா நம்ம
அழகுண்ணா அழகு.
சரி
எங்க அம்மா என்னை அழகா அழகான்னு கூப்பிடுவா.
சரி.
அதான் அழகேசன் பேர் வச்சிருக்காங்க எனக்கு.
ஓ ஓ அதான் அழகேசன் பேர் வச்சிருக்கா. அது அது எதுக்கு தெரியுமா அழகா
ஆமா, நான் அழ நான் அழகா இருக்கேனா?
கொஞ்சம் முன்னாடி வந்து காட்டுங்க பாப்போம், எல்லாரும் பாப்போம்.
அழகான்னு, அது ஏக்கு தெரியுமா அழகான்னு சொல்லியிருக்கா?
நான் அழகா இருக்கேனா?
ஏன்?
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு ஐயா.
ஓஹோ,
அப்படியா?
ஆமா, குரங்குக்கு வால் இருக்குன்னு சொல்லி குப்பை தொட்டிலையா போட முடியும்?
போட முடியும்.
அது குட்டி, அதுக்கு பொன் குட்டி தானப்பா.
அப்ப நான் அழகா இல்லையா?
சே வீட்டுல போய் சூடம் சுத்தி போடணும். சரி.
லட்சுமி பெண்கோடியானவள் சூரியனாய் இருந்தாலும் சுற்றி ஒரு கருப்பு உண்டு,
ஆ லட்சுமி பெண்ணாளுக்கு ஆனா அந்த கருப்பு மெய்யே இல்லை இல்லை லட்சுமிக்கு.
சந்திரனாய் இருந்தாலும் சற்று கொஞ்சம் கருப்பு உண்டு.
ஆமா நீங்க பாருங்க தாய், சந்திரனா இருந்தாலும் சச்சும் கொஞ்சம் கருப்பு உண்டு.
கருப்பு இருக்குமே,
ஆனா லட்சுமிக்கு அந்த கருப்பு கூட கிடையாது தாய்.
தலை முடியும் புருவமும் மட்டும்தான்ப்பா கருப்பு.
சரி. ஓ தலை முடியும் புருவம் மட்டும்தான் கருப்பு.
ஆமா, தலை மட்டும் கருப்பொழிய தானே ஒரு கருப்பும் இல்லை.
ஆள் அப்படி இருக்கா தாய். ஆமோ ஆமையா.
கூந்தல் மட்டும் கருப்பொழி அவளுக்கு கூட ஒரு கருப்பும் இல்லை.
ஆமா சரி.
அவ முன்னழகை கண்டால் மோகம் கொள்வார் ஆயிரம் பேர்,
ஆ முன்னழகை கண்டால் மோகம் கொள்வார் ஆயிரம் பேர்.
பின்னழகை கண்டால் பிரமிப்பார் ஆயிரம் பேர்.
ஆமோ ஆமையா.
பெண்ணுக்கான பெண்ணழகி அவ பேடை மயிலழகி.
ஆ பேடையினா மயிலழகி.
அந்த சிவகாமி தாக்கிழவியுடைய மகள் லட்சுமியானவள்.
ஆமா ஊர் வரிசையா இருந்தாலும் ஒண்ணு ரெண்டு தேமல் இருக்கும் தாய்.
ஓ, தேமல் இருக்கும் கிடையாதுல்ல,
ஆனா இவ அப்படி கிடையாது. ஆளு அப்படி அழகு பார்த்து.
இவ இவ கிட்டத்தட்ட உன் வீட்டுக்காரிய மாதிரி இருக்கா.
உம் ஊரா பொருள் தான் உப்பு இல்லாம சாப்பிடுவீங்களா?
வீட்டுக்காரிக்கு போயிட்டாரு.
சரி.
அப்ப லட்சுமி பெண்ணானவள் அப்படி அழகோடு இருக்கின்ற போது பிள்ளைக்கு நடனம் சொல்லி கொடுத்தாச்சு.
ஆமோ ஆமையா. ஆமா கண்டிப்பா நடனம் சொல்லி கொடுக்கணும்ல.
ஆமா, கொடுத்தாச்சுன்னா அப்புறம் என்ன செய்யணும்?
சரி. என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
அரங்கேற்றம் செய்யணும்பா.
ஆமா அரங்கேற்றம் செய்யணும் தாய்.
ஆமா,
ஏன்னா குரு இல்லாத சிஷ்யன் இந்த உலகத்துல இருக்க மாட்டான் பாத்துக்கோ.
இருக்க மாட்டார்கள்,
ஆமா குரு காலில விழுந்துட்டான்னு சொன்னாலே அவனுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம்.
பிறந்துருமில்ல.
அதுக்குன்னு குருவை மிதிச்சுலாம் நடக்கக்கூடாது தாய். குருவை மதிச்சு நடக்கணும் பாத்துக்கோ.
அப்போ ஓ, மதிச்சு நடக்கணும்.
ஆமா குருவின் முறைப்படி குரு என்னைக்கு தேங்காய் பழம் வச்சு தெச்சனெல்லாம் வச்சு அரங்கேத்த டேட்டு சொல்லுவாங்களோ அன்னைக்கு அரங்கேத்தணும்னு சொன்னா வாழ்க்கையே நல்லா இருக்கும் தான்.
சரி, வச்சு சரி நல்லா இருக்கும்பா
ஆமா அதே போல அரங்கேத்தாத தொழில் தொழில் கிடையாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
சொல்லுவார்கள்.
சரி.
ஆக இருப்பதனால சிவகாமி தாக்கிழவி பெண்ணானவள் தனது மகள் லட்சுமியை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று
ஆ இருப்பதனால ஆ பெண்ணானவள் அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லி
பழங்காலத்து நகைகளை போட்டு எப்படி அலங்கரிக்கிறாள் தெரியுமா?
ஆ எப்படி எப்படி அம்மா அலங்கரிக்கின்றா?
பாட்டகாந்தண்டை கொலுசு ஈடு உண்டுமா புதுசு,
ஆ ஈடு ஒண்ணுமா புதுசு,
ஆ இந்த ஊருக்கு நம்ம புதுசு,
ஏ இந்த ஊருக்கு நம்ம புதுசு,
பத்திர மாச தங்க ஒட்டி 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 யானா அவளை பார்க்க
ஒட்டி யானமா யானமா
இருக்கன்னு வேண்டுமா?
பதினாயிரங்கனவே, லட்சுமிய பார்க்க பதினாயிரங்கனு வேணுமா வேணுமா?
தங்க ஒட்டியானமா
ஒட்டி ஒட்டியானமா.
அவளை பார்க்க பதினாயிரங்கள் வேணுமா?
பார்த்தவர் மனம் பரவசப்பட கேட்பவர் மனம் என்று குலுங்கிட,
கேட்பவர் மனம் என்று கொள்ளுங்கிட,
ஆ கேட்பவர் மனம் நின்று குலுங்கிட.
கேட்பவர் மனம் என்று கொள்ளுங்கிட.
காசினியோ காசினியோரு புகழும் பட்டு சேலையா, பட்டு பட்டு சேலையா, அவ இருகரையில தங்க சருக வேலையா, லட்சுமி இருகரையில தங்க சருக வேலையா வேலையா,
ஏ அம்மா சொல்லு அம்மா வேலையா காசிலையோ புகழும் பட்டு சேலையா
பட்டு பட்டு சேலையா.
அவ இருகரையில தங்க வேலையா?
லட்சுமி பெண்ணானவளை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தாயாகப்பட்ட சிவகாமி தாக்கிழவி அப்படி பழங்காலத்து நகைகளை எல்லாம் போட்டு,
பெண்ணானவளை சரி. ஆ சிவகாமி தாக்கிழவி அடேங்கப்பா, நகைன்னு சொன்ன பழங்காலத்து நகை.
ஆமா இப்போ சும்மா கவுரிங்க போட்டு
இப்ப வந்திருக்கல அந்த கோபி மாடல், அந்த மாடல் இந்த இது சும்மா பேச்சாக்கள் அப்படி சொல்லாதா,
பழ பழங்காலத்து நகைன்னா என்ன?
அதான் கருத்து போச்சுப்பா.
கொஞ்சம் கருத்து போச்சோ. இந்த மாசம் முக்க கூப்பிட்டாங்க, நான் போகலன்னு ரெண்டு ஜோலி அடிச்சுக்கிட்டு தான் பண்ணேன்.
சரி டயம் இல்ல.
பழங்காலத்து நகைனா
அது கொஞ்சம் கழுத்துலாம் கருப்பு கொடுத்து பச்சை அடிச்சுடுது, போய் முக்கணும் தாய்.
பழங்கால நகைனா என்னது? பழங்காலத்து நகைனா அம்மி, ஆட்டு வரல், திருவிழா இதா
ஆமா ஐயா, அதெல்லாம்
இல்லையா
அதான் காத்து வந்து.
காத்துல கட்டி.
ஆ
சரி.
பழங்காலத்து நகைகள்ப்பா.
ஆமா, நகை நட்டுன்னு சொன்னா என்ன என்னெல்லாம் தாய் எப்படி இருக்கும் அதான் தெரியல, முன்ன பின்ன பார்த்தாதான் தெரியும்.
ஆமா எப்படி இருக்கும் அதான் தெரியல.
சரி சரி.
நம்ம புள்ள இந்த காலத்து பிள்ளைங்க.
ஏ பழைய காலத்தில் வந்து கவுரிங்கே கிடையாது.
ஓ கௌரிங்கே கிடையாது அப்படின்னா நான் என்னைக்கியா வாங்குறது?
ஆமாம், திருமணம் ஆனவங்க என்ன செய்வாங்க, ஒரே ஒரு மஞ்சள் கயிறு போட்டிருப்பாங்க.
ஒரே ஒரு மஞ்சள் கயிறு, மூக்கணங்கயிறு மாதிரி.
ஆமாம்,
சரி.
அதெல்லாம் கருப்பு கயிறு போட்டிருப்பாங்க.
ஓ கருப்பு கயிறு போட்டிருப்பான்.
இப்போ வந்து வெக்கப்படுதாப்புல, நானே வெக்கப்படுதேன்.
ஓ நீங்களே வைக்கப்படுது, அதனால ஊத்தம் வந்துருது.
ஆமாம், கயிறு போடுறதுக்கு எனக்கு ஊத்தம் வந்துடும், அரிப்பு வந்துடும்.
அதனால நீங்க
அதனால் என்ன செய்வேன், கவுரிங்க எடுத்து மாட்டிக்கிடுவோம்.
பெரிய மேடம் மேடையா சொல்லுங்க நல்லா.
பாடகம்
விழுக்காரி வரத பூரா ஏமாத்தான் செய்தப்பா. சரி.
அப்ப அந்த லட்சுமி பெண்ணாளவளை அழகோடு அலங்கரித்து
அழகுடனே அலங்கரித்து
அம்மையப்பருடைய ஆலயத்தில் அரங்கேற்றம் செய்ய வேணுமே என்று சொல்லி.
அவ இடுப்புல ஒண்ணு இவ்வளவு தண்டி போட்டிருக்காதாய், ஒட்டியானம்.
என்னதுப்பா? ஓ ஒட்டியானம்.
அந்த ஒட்டியானத்தெல்லாம் மாத்தி பிடிச்சு அடிச்சோம்னு நினைச்சுக்கோ, அவ்வளவு அழகா இருக்கும் தாய்.
சரி அவ்வளவு அழகா இருக்குமா?
ஆமோ ஆமையா, காலுக்கு கொலுசு போட்டிருக்கா பாத்துக்கோ, அவ்வளவு அழகா இருக்கு.
சலங்கையா?